ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாமந்தி செடி கட்டிங்ஸ் மூலயமா நம்ம எப்படி வளர்க்கலான்னுங்க. இதெல்லாம் நான் போன வருஷத்து செடி. இப்போ வந்து நம்ம கட்டிங்ஸ் ஆடி மாதம் கட்டிங்ஸ் போட்டு வச்சோம்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக நவம்பர் டிசம்பர்லாம் பூ வைக்க ஆரம்பிக்குங்க. நிறைய செடிகள் வந்துடும், நிறைய பூக்கள் வைக்கும். இப்போ நம்ம ஒரு விரலை விட கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ என்கிட்ட ஒரு 3 கலர் இருக்கும்னு நினைக்கிறேங்க. எனக்கு ஏன்னா என்னென்ன கலர் வச்சேன்னு தெரியல. ஏன்னா போன வின்டரில் பூத்தது இல்லைங்களா, அதனால் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. அதுலேருந்து கொஞ்சம், ஏன்னா எல்லாமே பெரிய செடிங்க. இது நான் இப்போ போட்டு இவ்வளோ பெரிய செடி உருவாக்கியிருக்கிறேன். சரி, அதையும் இன்னொரு இடத்துல போடலாம். இது போட்டு பெரிய செடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லாவே பூ வைக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. ஏன்னா நான் வந்து அது ஜூன் மாதமே போட்டேன்னு நினைக்கிறேன். நல்லா பெருசு பெருசாக வந்துடுச்சு. என்கிட்ட வந்து மூணு செடி இருக்குதுங்களா, அதில் நான் வந்து கட் பண்ணி கொஞ்சம் எடுத்து அதை வந்து நம்ம வந்து அப்படியே எடுத்து நட வேண்டியது தாங்க. கட் பண்ணி நான் கட் பண்ணி எடுக்கும்போது நம்ம கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். ஏன்னா போன வருஷம் செடி எல்லாமே கொஞ்சம் திக்காக இருக்கும்போது சீக்கிரமாக வேர் பிடிக்கும். இப்போ தாங்க நல்ல டைம் அது. நீங்கள் மற்ற டைம்லாம் போட்டால் கூட வரவே வராது. நீங்கள் நவம்பர் டிசம்பரில் கூட நம்ம கட் பண்ணி பூ வைக்கிறதுனால நம்ம கட் பண்ணி வைக்க முடியாது. இப்போ வந்து நல்லா மழை பெஞ்சி செடிங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ தலை தலை தலைன்னு இருக்குது. இது எல்லாமே நம்மளுக்கு பழைய செடிங்க. என்கிட்ட என்ன கலர் இருக்குதுன்னு மறந்துட்டேன் நான் சுத்தமாக. ஏன்னா 3-4 கலர் இருக்கும். ஏன்னா 1 2 போயிடுச்சுங்க, என்கிட்ட இல்லை. இந்த மாதிரி எடுத்து நான் கட் பண்ணி வச்சதை எடுத்து அப்படியே சொருவி விட வேண்டியதாங்க. இந்த நான் இப்போ இது போட்டு 10 நாள் ஆச்சு. இப்போ இந்த செடிகள்லாம் சூப்பராக இருக்குதுங்க. இந்த இலைகள் வந்து கீழே கண்டிப்பாக எடுக்கணுங்க. அந்த வீடியோவை நான் காட்டவே இல்லை. அதுக்கோசமே நான் தனியாக உங்களுக்கு இன்னொரு தடவை எடுத்து எப்படி பண்ணணுன்றதை காட்டுறேன். நான் அப்படியே இலைகள் கட்டும் போது நான் வீடியோ எடுக்கலைங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேன். அப்படி அப்படியே எடுத்து கட் பண்ணதை எடுத்து எடுத்து அப்படியே சொருக வேண்டியதுதாங்க. அப்படியே சூப்பராக பிடிச்சி நம்மளுக்கு பல செடிகள் உருவாயிடும். இதுதாங்க நம்ம வந்து சாமந்தியில் பார்க்க வேண்டியது. அதில் வந்து கவரில் அது மெயினாக வந்து நாட்டு சாமந்தியாக பார்த்து வாங்குங்க. கவரில் இருக்கிற மாதிரி வாங்குங்க. இன்னொரு இடத்துலையும் போட்டிருக்க பாருங்க புதுசாக. அது அந்த மாதிரி பல இடத்துல போட்டோம்னா நம்மளுக்கு நிறைய பூக்கள் வைக்குங்க. ஒரு தொட்டியில் வைக்க மாட்டேன் நான், பல தொட்டியில் பாருங்கள். நான் போட்டு ஒரு 4 நாள் கழித்து எப்படி இருக்குது பாருங்கள். புதுசாக இப்போ தாங்க நான் கட் பண்ணும்போது எடுத்த செடி சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். அதனால் நாட்டு வெரைட்டிஸாக பார்த்து வைங்க. ஏன்னா நாட்டு வெரைட்டிஸ் வந்து கவரில் வரும். மீதெல்லாம் தொட்டியில் வர்றதெல்லாம் வந்து நம்மளுக்கு கொஞ்ச நாள் தாங்க இருக்கும். அந்த பூ பூக்கிற வரைக்கும் அதோட செத்து போயிடும். நான் நிறைய பார்த்துட்டேன். கட்டிங்ஸ் மூலியமாக வளர்கிறது தான் நாட்டு வெரைட்டிஸ். நிறைய ஆன்லைனில் கிடைக்குதுங்க. இப்போது 10 செடியே 150 கொரியரோட. இப்போ பாருங்கள் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி இந்த இலைகள் அடியில் இருக்கிற இலைகளை எடுத்துடணுங்க.
அப்போ வந்து அந்த இலைகள் அழுகி அந்த வேரை வந்து நம்மளுக்கு வர விடாமல் அதையும் அழிச்சிடும். அதனால நம்ம இலைகளை அழகாக எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீழே இருக்க ஸ்டெம்மை கிளியராக வந்து வச்சுக்கணும். அப்போ வந்து செடியை வந்து பதியம் வைக்கும் போது ஈஸியாக நம்மளுக்கு பிடிச்சிட்டு அழகாக வந்துடுங்க. இப்படி தாங்க நான் பல செடிகளை உருவாக்கியிருக்கேன். அவ்வளோதாங்க பாருங்கள். இப்போ அப்படியே எடுத்து அப்படியே சொருவி விட வேண்டியதுதான். நல்லா மண்கலவை வந்து புதுசாக போடாதீங்க. கொஞ்சம் ஒரு 2 மாதம் ஆனதான் நல்லா நல்லா லூஸ் மண்ணாக வச்சு போட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் பாருங்கள், எப்படி இருக்காங்க பாருங்கள். அவங்கெல்லாம் போட்டு ஒரு மாதம் ஆகும். அது அழகாக பச்சை புதுசாக பச்சை கட்டி சூப்பராக வந்துடும். புது செடி உருவாயிடும். நிறைய செடிங்க எல்லா இடத்துலையும் போட்டு வச்சுருக்கேன். புது செடி உருவாகிட்டு நிறைய பூக்கள் நம்மளுக்கு நவம்பரில் பூக்குங்க. இது தாங்க நான் பல செடிகளாக வந்து சாமந்தியை உருவாக்கிறேன். அதான் நாட்டு வெரைட்டிஸாக பார்த்து வைங்க. போன வருஷமே நான் தட்டு தட்டாக இந்த செடி பூக்களை அறுவடை பண்ணேன். இந்த வருஷம் ஒரு 10 கலர் வாங்கியிருக்கேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம். நம்ம நவம்பர் டிசம்பரில் தாங்க, நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி வரைக்குமே பூ பூக்குங்க சூப்பராக. இப்படி தாங்க கட் பண்ணி எடுப்பேன். இது நான் உங்களுக்கு ஒரே கையில் நான் இது பண்ணுறதுனால உங்களால் காட்ட முடியல, அப்படியே எடுக்கிறேன். இப்படி தான் எடுக்கணும். ஏன்னா யாரும் இல்லை, நானே வீடியோ எடுக்கிறதுனால உங்களுக்கு ஒன்று ஒன்று சும்மா அப்படியே போட்டு அங்கங்கே போட்டு வைப்பேங்க. அது ஏற்கனவே ஒன்று போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பல செடிகளை உருவாக்கலாங்க. இப்படி தாங்க செவ்வந்தியே பல செடிகளாக நம்ம உருவாக்கி நம்ம தோட்டம் ஃபுல்லாக பூக்களாக இருக்கலாங்க. கடையில் போய் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. எல்லோரும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.